நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது செட் பண்ணிட்டோம். கொண்டாடி வெள்ளம் கொண்டாடி, வெள்ளம் கொண்டா, வெள்ளம் பார்த்து கொண்டா.
കൊച്ചു കളിച്ച് മാമ.
ஆ.
അതിന് മണ്ടക്കിട്ടാൻ തരടാ മാമ.
எதுல? ஆமாம், என்ன செய்ய?
അത് ശരിയാവുള്ളൂ. കൈ മുറിക്കണ്ട ബ്ലേഡ് ഇത് തീറ്റ കണ്ടാല കൈ കാല് മുറിച്ചിട്ട് ഓടിയത്.
ம், வெள்ளம் ஒளி, வெள்ளம் கொண்டா. நீ கொண்டா, வெள்ளம் கொண்டா, வெள்ளம் கொண்டா போறாளடி.
കൊണ്ടുവരാ.
இது வந்து ஓட்டி பார்க்குறதுல டெஸ்ட் டிரைவ் மாதிரி ரெடி ஆகுதா இல்லையான்னு. இப்போ வந்து அவ்வளோ பெரிய செலவெல்லாம் பண்ணல, வெறும் 200 தான் செலவு பண்ணியிருக்கிறேன். இந்த 200 ரூபாயில வந்து எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி செலவு அதிகமாக பண்ணிக்கலாம். நம்ம வேலை மட்டும்தான் இதில் இருக்குது, அவ்வளோதான். வெறும் 200 ரூபா. தண்ணி எவ்வளோ வேணால் அதிகமாக ஊற்றிக்கலாம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஓட்டை போட்டு வச்சுருக்கோம் கீழே, அந்த ஈரப்பதம் மட்டும்தான் நிற்கும், மீதி பூரா கீழே போயிடும். அப்படிங்கும்போது செடி கொண்டா பார்த்தீங்கன்னா இப்போ ஓட்டை இருக்குதா, அதனால் வேகமாக எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் கீழே கீழே போயிருக்கும், அதுலேயே தண்ணி நிற்காது, கீழே போயிடும். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரோஜா செடி பூச்செடியெல்லாம் வைக்கிறோம், மல்லிகைப்பூ செடி அந்த மாதிரி வைக்கிறோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வச்சுட்டோம்னா நமக்கு வந்து காய் வாங்குற வேலை மிச்சமாகும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கோயம்புத்தூரில் எங்கள் வீட்டில் வச்சுருக்குறோம், தக்காளி எல்லாம் வருது. இது வந்து நாற்று ஒரு நாற்று 2 ரூபா தான். 15 நாற்று வாங்கி வச்சுருக்கிறேன்.
வரலாம்.
இன்னொன்று, நான் வந்து ஒரிஜினல் விவசாயி கிடையாது, டூப்ளிகேட் விவசாயி. டூப்ளிகேட் விவசாயிலே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இது வந்து என்ன நாற்றுன்னு கூட எனக்கு தெரியாது. அப்பேற்பட்ட ஒரு பெருமை நமக்கு. பூச்செடி நடுதான் அப்படின்னா நமக்கு இது தொடும்போதே நம்மளுடைய உணர்வுகள் வந்து இது புரிஞ்சுக்கும். இதனுடைய இது ஒரு ப்ளஸ்ஸு. நமக்கு நிறைய பேர்த்துக்கு அது போயிருச்சா, நமக்கு நிறைய பேர்த்துக்கு அது புரியுறது இல்லை.
போயிடுச்சுடாப்பா.
நம்ம ஒரு எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தை எடுக்கிற மாதிரி தான் எடுக்கணும், அதுதான் அது புரிஞ்சுக்கும். நீங்கள் பாட்டுக்கு வந்து கண்ணா பின்னான்னு எடுத்தோம்னா வைக்கும் போதே இவன் நம்மளை கொல்றான் அப்படிங்கிறது வந்து அது உணர்வுலேயே தெரிஞ்சுக்கும். நிறைய பேர்த்துக்கு அது புரியுறதில்லை. செடி வந்து தண்ணி நிறையா இருக்குது, கொஞ்சம் வடிகட்டலாம். செடி வந்து செடியோட இயல்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயோ பேண்ட்டு போட்டு வேலை செஞ்சுருக்கணும், சரி பரவாயில்ல விடுங்க. செடி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம தொடும்போது நம்ம வந்து இது வந்து நான் எப்படி நினைக்கிறோம் அப்படிங்கிறத வந்து இது புரிஞ்சுக்கும். நம்முடைய உணர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா இது எடுத்துக்கும். நிறைய பேர்த்துக்கு அது தெரியுதில்லை.
அதனால செடி நடும்போது நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, பாசிட்டிவான ஒரு மனநிலை வேணும். அந்த செடி நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை எடுக்கிற மாதிரி எடுத்தால் மட்டும்தான் சரியாகும். குழந்தைகளுக்கும் அந்த உணர்வு இருக்குது, அதே மாதிரி இதுக்கும் அந்த உணர்வுகள் வந்து நம்ம அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சாதான் செடி வரும். சரி பரவாயில்ல, நாம் வந்து விளம்பரத்துக்கு வைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லக்கூடாது. சொன்னால் செடி தெரிஞ்சிடும். சரி, இப்போ செடிகளுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா போட்டி இருக்குது, சரிங்களா? நாம் அவனுக்கு முன்னாடி வளரணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்குது. நிறைய பேர் அது வந்து நிறைய பேர்த்துக்கு அது தெரியுறதில்ல. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம ஊட்டியெல்லாம் போய் பார்த்தோன்னு வச்சுங்களேன், ஊட்டிலெல்லாம் மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீள நீளமாக வளர்ந்துருக்கும். அந்த நீள நீளமாக ஒரு மரத்தை விட இன்னொரு மரம் உயரமாக வளர்ந்து போயிட்டே இருக்கும். அந்த மரம் உயரமாக வளர்ந்து போகிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, சூரிய ஒளி வந்து நமக்கு வேகமாக கிடைக்கணும், அப்போ தான் நம்ம வளர முடியும் அப்படிங்கிறது அதுக்கு தெரியும். அதனால தான் அந்த செடியை விட இன்னும் நம்ம கொஞ்சம் வேகமாக முன்னாடி போய் நிற்கலாம், போய் நின்னோம்னா சூரிய ஒளி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அது வேக வேகமாக அங்கே போகுது. இல்லாமல் நம்ம டெய்லி காலையில் வந்து பார்க்கணும். இதையா எப்படி எத்தனை இருக்குது? 5 இருக்குது. 2 4 4 5 இருந்தா சரியா போச்சா? நம்ம லஞ்சம் கொடுக்குற மாதிரிலாம் சொல்ல முடியாது. செடி கட்ட நீ நல்லா வளர்ந்துரு, உனக்கு வேறு பக்கத்தில் இன்னொரு ஜோடி செடி நட்டு வைக்கிறேன் அப்படிலாம் சொல்லி ஏமாற்ற முடியாது. ஒன்று வேணால் சொல்லலாம், உரம் போடுறேன் உனக்கு நல்லா வளரு அப்படின்னு சொல்லலாம். செடி கூட நம்ம ஃப்ரெண்டு மாதிரி பேசிக்கலாம், என்ன வேணால் பேசலாம். பேசினா அது புரிஞ்சுக்கும்.
பேசும்போது முட்டாள்தனமாக தோணும், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை அதுதான். இப்போ இன்றைக்கி நம்ம டெஸ்ட்டுக்கு தானே கொண்டு வந்தோம் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு டப்பாவெல்லாம் வாங்கிட்டு வரல. நாளைக்கு போய் டப்பாவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இது கொஞ்சம் பெருசானா வேறு இடத்துல மாற்றி வச்சுருவேன். மாற்றி வச்சுட்டா அழகுக்கு அழகு மாச்சு, விவசாயத்துக்கு விவசாயம் ஆச்சு. இதை எடுத்து பத்திரம் வைடா, അവിടെ வெள்ளத்தில் இடணும், வெள்ளத்தில் இடணும். அது கொண்டு போய்
நானே இருக்கப்பா.
അങ്ങനെ പുറത്തമ്മ இருக்கட்டா?
அதுக்கு
என்னது
மாதிரி.
நாளங்க போய் எடுத்து கொண்டு வந்து வைக்க. அப்புறம் மண் അവിടെ இருந்து அதுல இருந்து குறைச்சி எடுக்க பின்ன என்ன செய்ய? எடுத்துட்டு வேற ஒரு டப்பா லாக்கு
போனதுக்கு வரேன்.
போகணும், வீடியோ போகணும். போன் எடுக்கலாடி, யார்டி எடுக்கிறாங்க நான் போனேன்.
അവിടെ വെക്കുന്നത്
இப்போ அவட வச்சு வச்சு எல்லாம் பின்ன அவட எவடைக்கு வேணுங்க அவட கொண்டு.
അവിടെ വെയിലാണ്, അവിടെ വെയിലാണ്. ആ ചെടിക്കൊക്കെ വെക്കാം.
சரி வைக்காம எவட வேணுங்க அவட வைக்க. இப்படி நம்ம தண்ணி ஊற்றும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த செடி அந்த மேலேருந்து தண்ணி கீழே போகணும்.
ഇതേ ആ സൈഡിൽ വെച്ചാലോ?
சரி வைக்காம எவ்வளோ வேணுங்க அவட வைக்க.
അവിടെ വെക്കാം. അവിടെ വെയിലല്ലേ, വെയില വെയിലാണ്.
அவளை போல் வச்சு கழிஞ்சா, அவளை போல் வந்து கழிஞ்சா மதி. எவ்வளோ வேணுங்க அவட எடுத்து வச்சிடாம. அவ்வளோதான். இது பாக்கி அக்கா எடுத்து வைக்க. பின்னீடு நாளை போய் எடுத்து எடுத்து.